ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எரேமியா ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம், என் வாக்குக்கு செவி கொடுங்கள், அப்பொழுது நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் வாக்குகளுக்கு, வார்த்தைகளுக்கு, வேதத்திற்கு நீங்கள் செவி கொடுக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய தேவனாயிருப்பார், நீங்கள் அவருடைய ஜனமாயிருப்பீர்கள். உபாகமம் முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும், உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனிலும் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். ஆண்டவர் நமக்கு தேவனாய் இருக்கும் பொழுது அவர் சகலவற்றிலும் நமக்கு ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை தர உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் நீங்கள் செய்கிற கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை விருத்தி அடைய செய்து பெருக பண்ணி உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆனால் ஆண்டவருக்கு செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் இந்த ஆசீர்வாதங்களை தருவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, புதிய வருஷத்திற்குள் கடந்து வந்திருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் வேதத்தின் படியே நம் வாழ்க்கையை கட்டும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம குடும்பத்தில் சம்பூர்ணமான பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார். குறைகள் எல்லாம் காண போகும், காணாமலே போகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாக்கு ஒரு நாளும் மாறாது. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.